அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. லாஸ்ட் வீடியோல வந்து ஷம்சியா எழுத்துக்கள், கமரியா எழுத்துக்கள் பத்தி அதனுடைய புரிதலை பார்த்தோம். அரபு எழுத்துக்கள் இரண்டு வகையையும் நம்ம பார்த்தோம். இப்போ அந்நஹுல் அரபியா, அதாவது அரபு இலக்கணம் மூன்று பாடங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொன்னேன் லாஸ்ட் வீடியோல. அதாவது அந்நஹுல் அரபியா வந்து இல்முன் நஹு, இல்மு சர்ஃப், லுகத்துல் அரபியா அப்படின்னு மூன்று வகையான பாடங்களை கொண்டு இருக்கு அப்படிங்கிறத நான் சொன்னேன் இல்லையா? அதாவது அரபு எழுத்துக்களுடைய ஓசையில ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் வேண்டியது இருக்கு, அதை நம்ம பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு மொழியிலையும் ஒவ்வொரு எழுத்துக்களுக்கு ஒரு ஒரு ஓசை இருக்கும். அந்த ஓசை இன்னொரு லாங்குவேஜ்ல இருக்காது. அதன் அடிப்படையில அரபு எழுத்துக்கள்ல எந்த ஓசை இருக்கும், எந்த ஓசை இருக்காது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அ, ஆ இந்த ஓசை வந்து அரபியில இருக்கு. அதாவது கா ஙா சா, கா ஙா சா இந்த ஓசை வந்து அரபுல இருக்கு. அடுத்தது இ, ஈ, கி கி சி, கி ஞீ சி இந்த ஓசையும் இருக்கு. அடுத்தது உ, ஊ ஓசைகளும் இருக்கு. கு மூ சு, அப்புறம் கூ மூ சு இந்த ஓசைகளும் அரபியில இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஏ ஏ, அதாவது கேங்கேச்சே கேங்கேச்சே இந்த ஓசை அரபியில கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது கைங்கைச்சை, ஐ சவுண்டு இருக்கு. ஐ ஓசை வந்து அரபியில இருக்கு. அதனால கை ஞைச்சை அந்த ஓசைகள் வந்து அரபியில உண்டு. ஓ ஓ ஓசைகள் கிடையாது. அதாவது கோ ngோ சோ அல்லது கோ ngோ சோ இந்த ஓசைகளும் அரபியில கிடையாது. அதே போல ஔ சவுண்டு அரபியில இருக்கு. அதாவது கௌ ngௌ சௌ அந்த ஓசைகள் அரபியில இருக்கு. ஸோ ஆன்ற அடிப்படையில் காங்காச்சா காங்காச்சா அந்த ஓசை இருக்கு. இ ஈ கீ சி ஓசை இருக்கு. உ உ கூங்குச்சு ஓசை இருக்கு. ஏ ஏவும் ஓ ஓவும் கிடையாது. கோங்கோச்சோவும் கேங்கேச்சேவும் கிடையாது. ஐ ஓசை இருக்கு, கைங்கை ஔ ஓசை இருக்கு, கவுங்கவுச்சௌ. இந்த ஓசைகள்லாம் 5 இருக்கு, 2 கிடையாது. எந்த ஓசை கிடையாதுங்கிறத நீங்க பர்டிகுலரா தெரிஞ்சுக்கோங்க. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சின்ன அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கறதுக்கு தான் இந்த பிக்சர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அந்நஹுல் அரபியா, அது வந்து மூன்று பாடங்களா இருக்குன்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு நமக்கு என்னென்ன சப்ஜெக்ட் புக்ஸ் தேவை அப்படின்னா, நஹுடைய புத்தகங்கள் தான். நஹுடைய புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விதமானது புத்தகங்கள் இருக்கு. அதுல வந்து மெயினாக வந்து ஹிதாயத்துன் நஹு is a very important. ஹிதாயத்துன் நஹு புக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் வேணும்னா ஆன்லைனில் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஹிதாயத்துன் நஹுடைய புத்தகத்தை நம்ம மையமாக வச்சு தான் இல்மு நஹுவை நம்ம வந்து படிக்க போகிறோம். ஸோ அதுக்கு சபார்டினேட்டாக, அதுக்கு சப்போர்ட் மெட்டீரியலாக அண்ட் நஹுல் வாலி வந்து இபத்திதாயியாவோட 3 பார்ட்ஸு, அப்புறம் வந்து சானவியாவோட 3 பார்ட்ஸ், இதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி இன்னும் சொல்லணும்னா ஹிதாயத்துன் நஹு அப்படிங்கிற புத்தகத்தோடைய விளக்க உரை டெஃபினிஷன் ரொம்ப எலாபரேட்டா அந்த புத்தகத்துல இருக்கும். பட் எக்ஸாம்பிள்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா அந்நஹுல் வாலியில பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள்ஸ் அதிகமா இருக்கும், டெஃபினிஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ண போறோம்னா டெஃபினிஷனுக்கு ஹிதாயத்து நஹுவையும் உதாரணங்களுக்கு வந்து நம்ம நகுல் வாலியையும் நம்ம எடுத்துப்போம் அப்படிங்கிறது தான் இல்மு நஹுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய புத்தகங்கள். ஓகே, ஸோ இல்மு நஹு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இல்மு சர்ஃப். இல்மு சர்ஃபை பொறுத்த வரைக்கும் நிறைய புத்தகங்கள் இருக்கு. மீசான், சுலாசத்த குத்துப் அப்படின்னு போன்ற புத்தகங்கள்லாம் இருக்கு. ஸோ நெட்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய பிடிஎஃப்ஸ், நிறைய ஸ்காலர்ஸோடைய ரெஃபரன்ஸ் வந்து இருக்கு. ஸோ அந்த ரெஃபரன்ஸையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணுவோம் இன்ஷால்லா. ஸோ இல்மு சர்ஃபும் நம்ம வந்து பல புத்தகங்களுடைய ரெஃபரன்ஸ் மூலியமா தான் இல்மு சர்ஃபையும் கற்றுக் கொடுக்குறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அல் லுகத்துல் அரபியா. அல் லுகத்துல் அரபியானா இல்மு சர்ஃப்ல என்ன படிக்கிறோம், இல்மு நஹூல என்ன படிக்கிறோமோ இதை ரெண்டையுமே கனெக்ட் பண்ணி நம்ம அப்ளை பண்ணக்கூடிய பிளாட்ஃபார்ம் தான் லுகத்துல் அரபியா. ஓகேங்களா? ஸோ இதை வந்து இன்னும் எலாபரேட்டா நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா what is இல்மு நஹு அப்படின்னு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதாவது இல்மு நஹு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தின விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதாவது நஹு, இல்மு நஹுவை இல்மு எடுத்துருங்க, ஜஸ்ட் நஹு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நஹுனா என்ன அப்படின்னா தியரிட்டிக்கலா ஒரு சப்ஜெக்டை படிக்கிறது, ஒரு இலக்கணத்தை தியரிட்டிக்கலா நம்ம வந்து படிக்கிறது. அதாவது சட்டங்கள் இருக்கு இல்லையா, இலக்கணத்துக்கான சட்டங்களை அதை வந்து தியரியா நம்ம படிக்கக்கூடிய சப்ஜெக்ட் தான் நஹு. ஓகேங்களா? நஹுனா என்ன அப்படிங்கிறதோட ஏன் நஹுவை படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நஹு என்றால் என்ன அப்படின்னு எடுத்துப்போம். அதாவது ஒவ்வொரு வார்த்தையினுடைய இறுதி நிலையை தெரிந்து கொள்வதற்காக. அதாவது அரபு வார்த்தை ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அரபு வார்த்தையில மொதல் லெட்டர், ரெண்டாவது லெட்டர், மூணாவது லெட்டர், நாலாவது லெட்டர், கடைசி லெட்டர் வரைக்கும் நான் சொல்றேன். ஸோ முன்னாடி கடைசி லெட்டருக்கு முன்னாடி உள்ள எல்லா லெட்டர்ஸ்க்கும் ஹரக்கத்துல மாற்றம் அவ்வளவா இருக்காது. நமக்கு எங்க தெரியுமா ஹரக்கத்துகள் மாறும்? கடைசி நிலை, ஒரு வார்த்தையினுடைய கடைசி எழுத்துக்கு தான் என்ன ஹரக்கத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க முக்கிய நோக்கம். அதுக்கு தான் நம்ம நகுவே படிக்கிறோம். அதாவது ஒரு வார்த்தையுடைய இறுதி எழுத்துக்கு என்ன ஹரக்கத் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காகத்தான் நம்ம நஹு படிக்கிறோம். இன்னொன்னு என்ன தெரியுமா? ஒரு வார்த்தை இருக்கு, இன்னொரு வார்த்தை இருக்கு. இந்த ரெண்டு வார்த்தையும் எப்படி கனெக்ட் பண்ணா என்ன ஹரக்கத் கொடுக்கணும். ஸோ ஒவ்வொரு வார்த்தைகளுடைய நீங்க நோட்ஸ் எடுத்துக்கலாம். அந்த நோட்ஸ்ல நீங்க அழகான முறையில நஹு என்றால் என்னன்னு போட்டுட்டு நான் சொல்லக்கூடிய அந்த பாயிண்ட்ஸை நீங்க எழுதி வச்சுக்கலாம். அதாவது நஹு என்றால் ஒவ்வொரு அரபு வார்த்தைகளுடைய இறுதி நிலையை தெரிந்து கொள்வதற்காகவும் ஒரு வார்த்தையை இன்னொரு வார்த்தையுடன் இணைக்க வேண்டிய முறையை தெரிந்து கொள்வதற்காகவும் உபயோகிக்கப்படும் அடிப்படை சட்டங்களை கொண்ட கலைக்கு நஹு என்று சொல்லப்படும் அப்படின்றத நீங்க எழுதிக்கோங்க. ஒரு குர்ஆன் வசனத்தை கொண்டு உங்களுக்கு நான் வந்து இதை தெளிவுபடுத்துறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ யகூன ரசூலு அலைக்கும் ஷஹீதா வமா ஜஅல்னல் கிப்லத்தல்லதி குன்த அலைஹா இல்லா லினஅலம மை யத்தபிஉர் ரசூல. பக்கரால 143வது வசனத்தை பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து சூரத்து நிசால 61வது வசனம். வ இதா கீல லஹும் தஆலு இலா மா அன்ஸலல்லாஹ் வ இலர் ரசூலி. இந்த ரெண்டு வசனத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்துக்கோங்க. அர் ரசூல் அப்படின்ற வார்த்தையை நான் எடுத்துக்கிட்டேன். இந்த அர் ரசூல் அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை தான். ஆனா ஃபர்ஸ்ட் வரக்கூடிய ரசூலுக்கு கடைசியில வம்மு, வம்முன்னு சொல்றேன் இல்லையா, பேசுன்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா அது அரபியில லம்மு தான். ஸோ வம்முன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. அந்த லாமுக்கு வம்மா இருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ரசூலுக்கு. அடுத்து செகண்ட் ரசூலுக்கு பாருங்க, ஃபத்தஹா இருக்கு, ஃபத்தஹ் இருக்கு. அர் ரசூல, ஃபர்ஸ்ட் அர் ரசூலு அப்படின்னு இருக்கு. அடுத்தது அர் ரசூல அப்படின்னு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா அர் ரசூலி அப்படின்னு இருக்கு. ஓகேவா? ஏன் இந்த மாற்றம்? எதுக்கு இங்க வந்து தொம்மா, அங்க ஃபத்ஹா, இங்க கஸ்ரா இருக்கு அப்படின்னா இத பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நகுவை படிக்கிறீங்க. ஓகேவா? சோ அடுத்தது ஒரு வார்த்தையை இன்னொரு வார்த்தையுடன் இணைக்கும் முறை இல்லைங்களா? அப்படின்னா அதுல அந்த ஆயத்திலே பாருங்க, ஒமா ஜஅல்னல் கிப்லத்த. இப்போ இந்த ஜால்னான்ற வேர்டு இருக்கு, கிப்லத்தன்ற வேர்டு இருக்கு, அல்லத்தீன்ற வேர்டு இருக்கு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது ஏன் இந்த ஹரக்கத் மாற்றங்கள் ஏற்படுது? ஸோ ஒரு வேர்டை இன்னொரு வேர்டோட கனெக்ட் பண்ணும்போது எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் நீங்க பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அடிப்படை சட்டங்கள் வந்து நகுல இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்காகத்தான் நம்ம நகுவை படிக்கிறோங்கிறது உங்களுக்கு கிளியரா இருக்கணும், ரைட்?
அடுத்தது பார்த்தீங்கன்னா, what is the objective of studying the நஹு? நஹுவை படிக்கிறதுக்கான அப்ஜெக்டிவ் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார்த்தைகளில் ஏற்படக்கூடிய பிழைகளை தவிர்ப்பதற்காக நம்ம நஹு படிக்கிறோம். ஸோ நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும்னா அழகான முறையில் நான் சொல்லக்கூடிய வேர்ட்ஸை அழகாக நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம். நஹுவின் நோக்கம் அப்படின்னு ஹெட்டிங் போட்டுட்டு நஹு ஏன் படிக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை பேசும்போது, அரபியில பேசும்போது அதுல வார்த்தைகள்ல ஏற்படக்கூடிய பிழைகளை தவிர்ப்பதற்காக தான் நம்ம நஹு படிக்கணும் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. தேர்ட் பார்த்தீங்கன்னா, what is the centre point of நஹு? அதாவது நஹு உடைய மையப்புள்ளி என்ன? எல்லா மொழிகளுக்குமே ஒரு மையப்புள்ளி இருக்கும், ஓகேவா? எல்லா மொழிகளுக்கும் அது உண்டு, எல்லா மொழிகளில் உள்ள இலக்கணத்துக்கும் அது உண்டு. அதே போல அரபியிலையும் நஹுடைய சென்டர் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறது இருக்கு. ஸோ நஹுடைய சென்டர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கலிமா அண்ட் கலாம். கலிமானா வேர்டு, ஒரே ஒரு வார்த்தை கலிமா வார்த்தை. கலாம் அப்படின்னா வேர்ட்ஸ், பல வார்த்தைகள். ஆப்வியஸ்லி பல வார்த்தைகள்ங்கிறது என்னது? சென்டென்ஸ் இல்லையா? பல வார்த்தைகள் சேர்ந்தது ஒரு வாக்கியம். ஸோ வார்த்தைகளும் வாக்கியமும் தான் நகுவுடைய மையப்புள்ளி. இதுதான் எல்லா மொழிகளுக்கான மையப்புள்ளியும். எல்லா மொழிகள்லையும் பார்த்துக்கோங்க, வார்த்தையும் வாக்கியமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல நகுடைய மையப்புள்ளியும் கலிமா அண்ட் கலாம் தான். அதாவது word and words, that means sentence. ஓகேங்களா? அதனால வார்த்தையும் வாக்கியமும் தான் நகுவுடைய மையம், ரைட்? அடுத்தது வந்து what is இல்மு சர்ஃப்? இல்மு சர்ஃப், சர்ஃப் அப்படின்றத நம்ம ஏன் படிக்கிறோம்? சர்ஃப்ன்ற சப்ஜெக்ட் நான் சொன்னேன், இல்ம எடுத்துருங்க, சர்ஃப்னு நம்ம அதை யூஸ் பண்ணிப்போம். அதே போல நகுல எப்படி இல்ம எடுத்துட்டு நகுனே யூஸ் பண்ணிக்கோங்க. எழுதும் போது நீங்க இல்முன்னு சொல்லலாம், நான் நடத்தும் போது நகு சர்ஃப் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ உங்க அண்டர்ஸ்டாண்ட் இப்படி இருந்துட்டாலே போதுமானது. ஸோ இல்மு சர்ஃபை பொறுத்த வரைக்கும் ஏன் படிக்கணும் அப்படின்னா, இந்த சப்ஜெக்ட் எதை பத்தினது அப்படின்னா, டோட்டலா அதிகபட்சம் இல்மு சர்ஃபை பொறுத்த வரைக்கும் எதை பத்தி படிக்க போறோம் தெரியுமா? வினை சொற்கள். அரபு பொறுத்த வரைக்கும் வினை சொற்களை மட்டுமே படிக்கிறதுக்கே இந்த சப்ஜெக்டை ஒதுக்கியிருக்காங்க. ஏன்னா வினை சொற்கள் அதிகமான குவான்டிட்டியை கொண்டு வினை சொற்கள் இருக்கு. வினை சொற்கள்னா என்னது? வேர்ப்ஸ். வேர்ப்ஸ்னா என்ன அப்படிங்கிறதை பார்ப்போம். வினை சொற்கள்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாது, வேர்ப்ஸ்னா என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னா கூட ஓகே தான், நான் அதை உங்களுக்கு விளக்குறேன். வினை சொற்கள் வேர்ப்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி சர்ஃப் அப்படின்னா என்ன, ஏன் சர்ஃபை படிக்கணும், சர்ஃப்ல ஏன் வேர்ப்ஸை பத்தி இருக்கு அப்படிங்கிறதை நான் சொல்லிடுறேன். சர்ஃப் அப்படின்னா டிரைவ்டு, அதாவது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலையை எடுப்பது, ஒரு வார்த்தையிலிருந்து இன்னொரு வார்த்தையை எடுப்பது. அந்த வார்த்தையை மாற்றுவது கிடையாது, ஒரு வார்த்தையிலிருந்து இன்னொரு வார்த்தையை எடுப்பது. ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையோட யதார்த்தத்துல அது இருக்கும், அதுல இருந்து நமக்கு இன்னொரு விஷயம் தேவைப்படும். அந்த விஷயத்துக்காக அந்த வார்த்தைய நம்ம அந்த வார்த்தையிலிருந்து ஒரு சோர்ஸா வச்சு வேறு ஒரு வார்த்தையை உருவாக்குவோம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, எல்லா வார்த்தைகளுக்குமே, எல்லா வினைச்சொற்கள், இங்க இந்த இடத்துல வேர்ப்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, எல்லா வேர்ப்ஸுக்குமே, எல்லா வினைச்சொற்களுக்குமே ஒரு அடிப்படை ரூட் வேர்டு, வேர் சொல்னு ஒண்ணு இருக்கும். அந்த ரூட் வேர்டுக்கு அரபியில மஸ்தர்னு சொல்லுவாங்க. நீங்க எழுதிக்கோங்க, இல்ல நான் வந்து பின்னாடி அதெல்லாம் நடத்துவேன், ஓகேங்களா? ரூட் வேர்டு அப்படிங்கிறது மஸ்தர்னு சொல்லுவாங்க, தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடித்தல், அதுல ஆக்ஷன் இருக்கும், ஆனா டென்ஸ் இருக்காது, காலம் இருக்காது. ஸோ அடித்தல், உதவுதல், எழுதுதல், ஓடுதல், ஆடுதல், அமருதல், இப்படி ஆக்ஷனை குறிச்சு இருக்கும். ஆனா தல் அப்படின்னு முடிகிறதுனால அது வந்து வினை சொல்லா இருக்காது, அது ஒரு பெயர் சொல்லா இருக்கும். ஸோ அந்த பெயர் சொல்லேருந்து வினை சொல்லை எடுக்கிறோம். அந்த வினை சொல்லை எடுக்கும்போது, அதாவது வேர்ப்ஸை எடுக்கிறோம். ஒரு மஸ்தர்ங்கிற நவுனை வச்சு தான், நவுன்லேருந்து தான் வேர்ப்ஸை நம்ம வந்து டிரைவ் பண்ணி எடுக்கிறோம். இப்படி எடுக்கிறதுக்கு பேர் தான் சர்ஃப், ஓகேவா? அதுக்கு ஒரு ரூட் வேர்டு தேவை. நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே எக்ஸ்பிளனேஷன் பண்றேன். உங்களுக்கு தமிழ் வச்சு தான் நான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கோங்க. உதாரணத்துக்கு உதவுதல் அப்படின்ற ஒரு வார்த்தையிலிருந்து உதவினான், இது வந்து பாஸ்ட் டென்ஸ், அதாவது இறந்த காலத்தை குறிக்குது. உதவினால் பெண் பாலை குறிக்குது. உதவவில்லை நெகட்டிவை குறிக்குது. உதவ மாட்டான், இது உதவவில்லைங்கிறது பாஸ்ட் நெகட்டிவ், அதாவது இறந்த காலத்துல உள்ள நெகட்டிவ் சென்டென்ஸ், செய்யல பண்ணல அப்படின்னு மறுப்புக்குரிய வேர்டா இருக்கு. உதவ மாட்டான்ங்கிறது ஃபியூச்சர்ல நடக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஸோ டென்ஸுக்கு தகுந்த மாதிரி மாத்துறதும், ஆண்பாலுக்கு தகுந்த மாதிரி மாத்துறதும், பெண்பாலுக்கு தகுந்த மாதிரி மாத்துறதும், உதவ வேண்டாம்னு தடுக்கிறதும், உதவு அப்படின்னு சொல்லி ஏவுறதும், உதவப்படவில்லைன்னு சொல்லி பாசிவ் வாய்ஸா நம்ம சொல்றதும், உதவப்பட மாட்டான், உதவ மாட்டான், உதவப்பட்டான் அப்படின்னு நிறைய வார்த்தைகள் உதவி, உதவுதல் அப்படிங்கிறதுல இருந்து என்னென்ன எடுத்திருக்கோம்? உதவினான், உதவினால், உதவவில்லை, உதவ மாட்டான், உதவ வேண்டாம், உதவப்பட்டான், உதவப்படவில்லை, உதவு அப்படின்ற இவ்வளோ வேர்ட்ஸை நம்ம எடுக்கணும். எல்லா வேர்ட்ஸ்க்கும் அரபியில தனித்தனி தனி வார்த்தைகள் இருக்கு. ஸோ இந்த தனித்தனி தனி வார்த்தைகளை உருவாக்குறதுக்கு ஒரு அடிப்படை வார்த்தை தேவை. அந்த அடிப்படை வார்த்தைக்கு பேர் தான் ரூட் வேர்டுன்னு சொல்றோம். அதாவது தொழிற்பெயர், அடிப்படை வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதை வந்து அரபியில மஸ்தர்னு சொல்லுவாங்க. அதை ஃபியூச்சர்ல நான் அதை பத்தி உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி வினைச்சொற்களை பத்தி நம்ம எலாபரேட்டா படிக்கிறதுக்கு இந்த இல்மு சர்ஃப் அப்படின்ற சப்ஜெக்ட் நமக்கு ஹெல்ப் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இல்மு சர்ஃபுடைய சப்ஜெக்டோட வேலையே இதுதான். உங்களுக்கு நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா what is லுகத்துல் அரபியா. ஸோ நம்ம வந்து இல்மு நஹுவை வந்து பார்த்துட்டோம், இல்மு சர்ஃபை பார்த்துட்டோம். அதாவது நஹு அண்ட் சர்ஃப் இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணி அப்ளை பண்றது தான் லுகத்துல் அரபி. லுகத்துல் அரபியானா லுகா மொழி, அரபு மொழி அப்படின்னு அர்த்தம். லுகத்துல் அரபியா அப்படின்னா அரபு மொழி அப்படின்னு அர்த்தம். ஸோ அரபு மொழி அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி படிக்கிறோம்னா நஹு, அதாவது தியரியா நம்ம படிக்கக்கூடிய நகுவிலிருந்தும் வினைச்சொற்களை பத்தி படிக்கக்கூடிய சர்ஃபிலிருந்தும் ரெண்டையும் சேர்த்து ஒரு அப்ளை பண்ணக்கூடிய பிளாட்ஃபார்ம் தான் லுகத்துல் அரபியான்ற சப்ஜெக்ட். இதுல நம்ம என்னென்ன படிப்போம் அப்படின்னா வேர்ட்ஸை பத்தி படிப்போம், வெக்காபுலரி, நிறைய வார்த்தைகளை கத்துக்குவோம். வார்த்தை தெரிஞ்சாதான் ஒரு வாக்கியத்தை அமைக்க முடியும். ஸோ வார்த்தைகளை பத்தி நம்ம கத்துக்குவோம். அடுத்தது வாக்கியம், சென்டென்ஸ் மேக்கிங், ஒரு வாக்கியத்தை எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறத கத்துக்குவோம். அடுத்தது வந்து கான்வர்சேஷன், உரையாடல், ஒரு ரெண்டு பேர் எப்படி பேசிப்பாங்க அப்படிங்கிறத பத்தின கான்வர்சேஷன், டயலாக், அதை பத்தி கத்துக்குவோம். அப்புறம் பேராகிராஃப்ஸ், ஒரு பேராகிராஃபை அரபியில எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறத கத்துக்குவோம். அப்புறம் ஒரு letter writing, any letter writing, leave லெட்டரா இருக்கலாம், ரிக்வெஸ்டிங் லெட்டரா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். எல்லா லெட்டர் ரைட்டிங்ஸையும் நம்ம கத்துக்குவோம். அதுக்கப்புறம் சர்டிபிகேட்ஸ், ஒரு பர்த் சர்டிபிகேட்ல எப்படி அரபியில இருக்கும், ஒரு டெத் சர்டிபிகேட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அரபியில நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சர்டிபிகேட்ஸ் பத்தி படிக்கிறோம். ஒரு ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும், ஒரு பேங்க்குக்கு போறோம், ஒரு சலான் இருக்கு, அரபியில இருக்கு, ஸோ அதெல்லாம் எப்படி ஃபில் பண்ணணும், இது எல்லாத்தையுமே எலாபரேட்டா கத்துக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம் தான் லுகத்துல் அரபியா. இன்ஷால்லா அது சம்பந்தமா தான் நம்ம லுகத்துல் அரபியில கத்துக்க போறோம். ஸோ இந்த மூன்று சப்ஜெக்டையும் மையமா வச்சுதான் நம்ம இந்த நஹுல் அரபியா அப்படிங்கிற அரபு இலக்கணத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த வீடியோக்கான நோக்கம் என்னன்னா சப்ஜெக்டுடைய சாராம்சங்களையும் அதனுடைய விரிவாக்கத்தையும் அதனுடைய அடிப்படையையும் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை வந்து நீங்க புரிஞ்சு நீங்க வந்து உங்க நோட்ல நீங்க நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா என்னன்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமான அடுத்தடுத்து உள்ள வீடியோஸ்ல நம்ம படிக்க காத்திருக்கோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்றத நம்புறேன். இது சம்பந்தமா உள்ள எல்லாத்தையும் நீங்க நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டா ரொம்ப பெட்டரா இருக்கும். இந்த வீடியோவை இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.